பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே ஃபார்ட்டி ஒன். பக்கவாதத்தில் வளைந்த கணுக்கால்களை சரி செய்வது எப்படி மற்றும் அதற்கு உண்டான பயிற்சிகள் என்ன? ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கணுக்கால் பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சிட்டு போயிடும். இப்படி வளைஞ்சிட்டு போகும்போது காலை நேராக பிளேஸ் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, காலை வந்து ஃபர்ஸ்ட் இப்படி நேராக வச்சுக்கணும். வச்சுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா மெல்ல கொஞ்சம் இப்படி எடுத்து முன்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி எடுத்து வைக்கணும். இதான் ஈஸியான பயிற்சி. ஃபர்ஸ்ட் இதை பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த காலை மெல்ல மேலே தூக்கிட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் நிறுத்திட்டு கீழே வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலை எப்படி முன்னாடி தூக்குனீங்களோ அதே மாதிரி பின்னாடி வச்சுட்டு எடுத்து முன்னாடி வைக்கணும். அதுக்கு அடுத்தபடியா என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை ப்ராப்பரா பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த காலை தூக்கி முன்னாடி வச்சு இப்படி அழுத்திட்டு காலை மெல்ல இப்படி முன்னாடி இந்த நீயை பெண்ட் பண்ணோம் அப்படின்னா கால் வந்து கரெக்டாக பிளேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி இதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணணும். ஸோ இதை வந்து எளிமையாக சொல்ல முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ். இதுக்கு அடுத்த ஒரு லாங் வீடியோஸ்ல இதை பத்தி தெளிவாக பேசுவோம். Thank you.